இந்த மாதிரி சுண்டக்காய் முருங்கைக்காய்லாம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ வந்து மருத்துவ குணம் உள்ள குழம்புங்க. சுண்டக்காய்லாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வந்து நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். சுண்டக்காய் பாருங்கள். சுண்டக்காய் வந்து ப்ரெஷருக்கு, சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. ரொம்பவும் நல்லதுங்க. இந்த சுண்டக்காவும் முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். கடாய் வந்து நல்லா ஹீட்டான பின்னாடி ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்த உடனே ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சுண்டைக்காலெல்லாம் வந்து அவ்வளோ வந்து மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து சர்க்கரை வியாதி, ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த சுண்டைக்காயெல்லாம் வந்து எடுத்துக்கிறணுங்க. சப்போஸ் வந்து இந்த பச்சை சுண்டைக்காய் கிடைக்கலாட்டி நம்ம சுண்டவத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறணுங்க. ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து நல்லது. வெங்காயம் வந்து வதங்கி வரட்டுங்க. நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி சாரில் அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே வந்து இந்த முருங்கைக்காய் வந்து லைட்டாக வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏன் வந்து முருங்கைக்காய் சேர்த்தோம்னா முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கிட்டு லைட்டாக வந்து எண்ணெயில் வதக்கின பின்னாடி நம்ம வந்து இந்த சுண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் பாருங்கள், லைட்டாக வந்து எண்ணெயில் வதக்கின பின்னாடி இப்போ வந்து இந்த சுண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காய் சேர்த்த உடனே வந்து லைட்டாக வந்து வதக்கிட்டு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஏன்னா வதங்க வதங்க வந்து இந்த சுண்டைக்காய் வந்து டப்பு டப்புன்னு வந்து வெடிக்குங்க. பிளேட் போட்டு மூடிடுங்க. பாருங்கள், சுண்டைக்காவும் முருங்கைக்காவும் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சுண்டைக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான அளவு, அதாவது காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க.
ஃபஸ்ட்டு வந்து அந்த எண்ணெயிலே வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்படி வந்து மசாலா சேர்த்த உடனே நம்ம வந்து என்ன பண்ணணும், சிம்மில் வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் வந்து கருகாது. சிம்மிலே வச்சு நல்லா அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து போதுங்க. சப்போஸ் வந்து தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்க பார்த்திங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் பத்தலைங்க, சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட் போட்டு மூடிடலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கொதிச்சுட்டு மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான சுண்டக்காய் முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதம் செஞ்சு இந்த மாதிரி குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த சுண்டக்காய் வந்து அவ்வளோவா கசக்காதுங்க. பசங்க, சின்ன பசங்களால எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப நல்லா ஒரு புளிப்பாக காரமாக நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.